அரசியல் அமைப்பு பேரவையில் என்னை பொறுத்தவரைக்கும் நான் சுயாதீனமாக நீதியோடும் தர்மத்தோடும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பிரதிநிதியாக என்னுடைய முடிவுகளை, தீர்மானங்களை நான் எடுத்திருக்கிறேன். யாருடைய நிர்பந்தமோ அல்லது அரசாங்கத்துக்கு வால் பிடிக்க வேண்டும் என்ற அவசிய தேவைகளோ எனக்கு இருக்கவில்லை. இவர்களுக்கு எல்லாருக்கும் தேவை ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீதரனை அரசியலில் இருந்து அனுப்ப வேண்டும் என்று கொஞ்சம் பேர் நினைக்கிறார்கள். அதே போல எங்களுடைய கட்சியிலும் சில பேர் நினைக்கிறார்கள், பழி வாங்கி அவரை ஏதோ ஒரு குற்றம் சொல்லி வெளியிலே விட்டு அந்த பதவியை தாங்கள் பிடித்துக் கொள்ள அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது ஒரு பகல் கனவாக இருக்கும்.
திரு ஸ்ரீதரன் அவர்களை அகற்றுவதற்காக சூழ்ச்சிகள் நடைபெறுகிறது என்று சொல்லுவது நான் அறியாத ஒன்று. கட்சிக்கு வெளியிலே இருப்பதை பற்றி நான் சொல்ல முடியாது. ஆனால் கட்சிக்குள்ளே அப்படியான எந்த நடவடிக்கையும் கிடையாது. தற்போது எழுந்திருக்கிற பிரச்சனை அரசியலமைப்பு பேரவையிலே அவருடைய செயற்பாடு சம்பந்தமானது.